திரு சூர்யா, இங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அனைத்து அதிகாரமும் மத்திய அரசுக்கு இருந்தும் இது நாள் வரைக்கும் எடுக்காமல் இருந்ததற்கான காரணம் என்ன? இப்போது அறிவித்திருப்பதற்கான காரணம் என்ன?
இல்லை, இப்போ பாஜக ஆட்சி வந்து எவ்வளோ ச காஸ்ட் சென்சஸ் எடுத்து இது சென்சஸ் எடுத்திருக்கோம்?
ம் இல்ல.
பத்து சென்சஸ் எடுத்துட்டோமா? கடைசி சென்சஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்று, அடுத்தது இருபத்தி ஒன்றில் எடுக்க வேண்டியது இப்போ எடுக்க போகிறோம்.
ம்
ஸோ முதல் சென்சஸ் பாஜக ஆட்சி வந்த உடனே காஸ்ட் சென்சஸ் எடுக்கிறோம் அப்படின்றது இப்போ அறிவிச்சிட்டோம்.
ம்
கொஞ்சம் ஹிஸ்ட்ரிக்கு போகலாம்.
ஏன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஏன் நடத்தல?
ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன், இன்ட்ரடக்டரி கடுப்பு முடிச்சிடுறேன்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் கடைசியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதாக நம்மளுக்கு சான்றுகள் இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று பத்து வருடம் கழித்து சென்சஸ் எடுக்கும்போது காஸ்ட் சென்சஸ் ஏன் எடுக்க முடியலன்னா அப்போ வேர்ல்டு வார் டூ இருந்த காலகட்டம்.
ம்
அதனால் இப்போ கோவிட்ல வந்து எப்படி நம்மளால் எடுக்க முடியலையோ அப்போ வந்து நிறைய கன்ஸ்ட்ரெயின்ட்டு, பணப்பிரச்சனை, மற்ற பிரச்சனைகள், அதனால் எடுக்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் மீண்டும் காஸ்ட் சென்சஸ் எடுத்திருக்கலாமே. அப்போ வந்து காஸ்ட் சென்சஸே வேண்டாம் அப்படின்ற முடிவை எதற்காக எடுத்தார்கள்? அப்போது பிரதமராக இருந்த திரு நெஹ்ரு அவர்களுடைய பார்வை காஸ்ட் சென்சஸ் பக்கம் எப்படி இருந்தது?
ம்
இப்போ பட்டியலினத்தவர்களுக்கும் பழங்குடியினர்களுக்கும், அதாவது இந்த காஸ்ட் சென்சஸ்னா இது நாள் வரை ஐம்பத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று, எழுபத்தி ஒன்று ஒவ்வொரு பத்து ஆண்டுகளும் பட்டியலினத்தவர் பழங்குடியினத்தவரை சென்சஸ் எடுத்து நம்ம வச்சுட்டு தான் வரோம். எதனாலனா நம்ம கான்ஸ்டிடியூஷன் பிரகாரமே article three forty one, three forty two படி அவர்களுக்கு அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன்ஸ், அவர்களை முன்னேற்றுவதற்கான நம்மளுக்கு தரவுகள் வேண்டும் அப்படின்ற காரணத்தினால அவர்கள் இருவருக்கும் நம்ம எடுத்துக்கிட்டே தான் வரோம்.
ம் எஸ் ம் ஆமா.
இப்போ தேவைப்பட வேண்டியது பொது பிரிவினருக்கும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கும், ஜெனரல் கேட்டகரியில் இருக்கக்கூடியவர்கள், ஓபிசியில் இருக்கக்கூடியவர்கள், அதில் சப்காஸ்ட் பிரகாரம் சர்வே எடுக்கணும் அப்படின்றத நம்மளுடைய கோரிக்கை.
சரி. ம்
இப்போ ஐம்பத்தி ஒன்னுல இருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கிட்டத்தட்ட எடுக்கப்பட்ட ஆறு காஸ்ட், இல்லை இல்லை குறை குறை இல்லைன்னு நான் சொல்லலை,
யாரோட கோரிக்கை? இல்ல இல்ல கோரிக்கைன்னு சொன்னீங்களே, அது யாரோட கோரிக்கை?
கோரிக்கை இல்லை, அப்போதைய அரசாங்க முடிவாக இருந்தது ஐம்பத்தி ஒன்றில் எடுத்தது.
ம் இல்ல இப்போ
அது ஒரு ஒரு பத்தாண்டும் அது பின்பற்றப்பட்டது.
இல்ல இப்ப இப்ப எஸ்சி எஸ்டி எஸ்சி எஸ்டிக்கு நம்ம கணக்கெடுப்பு நடத்துறோம், அது டிரான்ஸ்பரன்சி கிடையாது, அதை வந்து வெளிப்பட வெளியிட மாட்டோம்.
இது வந்து வரலாறு
ஆனா அதே நேரத்தில் இப்ப எழுந்திருக்குல்ல ஒரு கோரிக்கை, பொதுப்பிரிவினருக்கு ஒரு கணக்கெடுப்பு நடத்தணும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுங்கிற கோரிக்கை எதிர்க்கட்சிகளினுடைய கோரிக்கை தானே?
இல்லை. இது ஐம்பத்தி ஒன்னுல இந்த கோரிக்கை எதிர்கட்சிகள் வச்சாங்க, அறுபத்தொன்னுல வச்சாங்க, எழுபத்தொன்னுல வச்சாங்க, எண்பத்தி ஒன்னுல வச்சாங்க, தொண்ணூத்தி ஒன்னுல வச்சாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்னுல வச்சாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் வைத்தார்கள்.
ம் ம் ம்
அதனால்தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருக்கும்போது காஸ்ட் சென்சஸ்ல அதை இன்க்ளூட் பண்ணாம ரூரல் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரி மூலமாக ஒரு சர்வே எடுக்கப்பட்டது.
ம்
இப்போ பிரசன்னா அண்ணா கேட்கிறார் இல்லையா, நீங்க ஏன் அந்த முடிவை வெளியிடல அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அப்போ சிதம்பரம் காங்கிரஸ் கட்சியினுடைய அமைச்சராக இருந்தார். என்ன சொல்றாருன்னா, இதுல நிறைய பிழைகள் இருக்கின்றன.
ம்
உதாரணமாக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுல மொத்தமே இந்தியாவில் ஐடென்டிஃபை செய்யப்பட்ட ஜாதிகளினுடைய எண்ணிக்கை நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு.
ம் ம்
இந்த திமுக காங்கிரஸ் எவ்வளவு அழகா ஆட்சி செஞ்சாங்கன்ற லட்சணத்தை பாருங்க. மகாராஷ்டிரால ஒரு மாநிலத்தில் மட்டும் நாலு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு ஜாதிகள் கண்டறியப்பட்டது.
சரி
இதுக்கு பேர் ஒரு கேஸ்ட் சர்வேயா? இது எப்படி மத்திய அரசாங்கம் வெளியிடும்? நீங்க ஏன் வெளியிடல? நீங்க திமுக காங்கிரஸ் கூட்டணியில தானே இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுக்கப்பட்ட சர்வே ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஆட்சியில் இருந்தீங்க. அப்ப எதிர்கட்சிகள் அத்தனை கோரிக்கைகள் வைத்தும் நீங்கள் ஏன் வெளியிட என்றால் டிரான்ஸ்பரண்டா நீங்களே சொல்லிட்டீங்க இந்த சர்வே மிக மிக பிழையாக இருக்கின்றது, அதற்கு தண்டமா ஒரு நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய் மக்கள் பணத்தை வேற அழிச்சிட்டீங்க.
இப்போ அந்த சர்வேவை நீங்க ஏன் ரிலீஸ் பண்ணனா அது முழுக்க முழுக்க பிழையாக இருக்கின்றது.
ம்
அதாவது சர்வே சென்சஸ்க்கு என்ன வித்தியாசம்னா, சென்சஸ்னா ஒரு ஒரு வீடாக போய் கணக்கெடுப்பு நடத்தப்படும்.
சரி. ம்
சர்வே என்றால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாம்பிள் எடுக்க மாட்டாங்க, மெஜாரிட்டி சாம்பிள் வச்சு பண்ணுவாங்க.
ஓகே, சரி, அந்த தெளிவு இருக்கு.
அது அது சரியான பிரதிபலனா இருக்காது.
சரி.
இரண்டாவது, இப்ப பிரசன்னா என்ன சொல்றாரு இல்லையா, பீகார்ல எடுத்தாங்க, அது இவங்களே போய் எதிர்த்தாங்கன்னு.
ம் ம் ம்
பீகார்ல எங்களுடைய ஆட்சி இருக்கும்போது தான் கேஸ்ட் சென்சஸ் அறிவித்தோம்.
ம்
நிதிஷ்குமார் கேபினெட்ல அதை முடிவு எடுக்கிறார்னா அதனுடைய துணை முதல்வராக பாஜக பிரதிநிதிகள், அமைச்சர்களாக பாஜக பிரதிநிதிகள் இருந்தாங்க.
ம்
நாங்க எடுத்த கேஸ்ட் சென்சஸ் நாங்களே எதுக்கு உச்ச நீதிமன்றத்தில் போய் எதிர்க்க போறோம்? இதெல்லாம் தவறா?
அப்புறம் ஏன் இன்னைக்கு அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மாநிலங்கள் தன்னிச்சையாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவது அப்படிங்கிறது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும், அரசியல் ரீதியாக அதில் நோக்கங்கள் இருக்கும் அப்படின்னு ஏன் சொல்றாரு?
ஏன் குழப்ப ஏன் ஏன் சொல்றேன்னா, உதாரணம் எடுத்துக்கலாம். இப்ப கர்நாடகால சித்தாராமையா அவர்களுடைய அரசாங்கம் இருந்தது.
ம்
அவர்கள் இருந்தபோது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல ஒரு காஸ்ட் சர்வே எடுக்கிறாங்க.
ம்
இன்று வரை அதற்கு ஆன முடிவுகளை வெளியிடவில்லை.
ம்
ஏன் வெளியிடவில்லை என்றும் அங்க இருக்கக்கூடிய சித்தாராமையும் அங்க இருக்கக்கூடிய டி கே சிவகுமாரும் சொல்றாங்க.
ம்
தெலுங்கானால காங்கிரஸ் இப்ப எடுத்திருக்காங்க, அங்க முழுக்க முழுக்க பிழையாக இருக்கிறதுன்னு சொல்றாங்க.
ம்
ஏனென்றால் இது சென்சஸ் கிடையாது, சர்வே.
சரி.
சர்வேல வந்து நூறு சதவீத வீடுகள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டே முடியாது.
ம்
அதனால எல்லா பிரிவினரும் அவர்கள் சரியான பிரதிபலிப்பு இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறார்கள்.
ம்
இப்போ ஆறு மாநிலங்களில் கேஸ்ட் சர்வே எடுக்கிறாங்க. அந்த ஆறு மாநிலங்களையும் பிரச்சனை ஏனென்றால் இது சென்சஸ் கிடையாது, சர்வே.
ம்
அதுல வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்க மாத்துறீங்க, அது முழு பிரதிபலன் கிடையாது அப்படின்ற பிரச்சனைகள் வருகின்றது.
ம்
இப்போ என்னுடைய வாதம் ஒன்னே ஒன்றுதான்.
ம்
இப்போ இவர் சொல்றாரு இல்லையா, இதற்கு முன்பு பிரதமர் மோடியோ அமித்ஷா அவர்களோ அதை ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நாங்க எடுக்க மாட்டோம்னு ஒரு இடத்துலயாச்சும் சொல்லியிருக்காங்களா?
ம் ம்
அமித்ஷா அவர்கள் ஒவ்வொரு முறையும் கேட்டும் போது என்ன சொன்னாங்க?
சாதி எடுப்போம்னு எங்கேயும் சொல்லலையே, எடுப்போம்னு எங்கேயும் சொல்லலையே.
எடுப்போம்னு இல்ல இல்ல தகுந்த நேரத்தில் அந்த முடிவு எடுக்கப்படும் சொன்னாங்க. BJP ஆட்சி வந்த உடனே இதுதான் முதல் சர்வே.
இப்ப அந்த நீங்க சொல்ற அந்த தகுந்த நேரத்தை தான் பீகார் சட்டமன்ற தேர்தல்னு அவங்க சொல்றாங்க.
இல்ல இப்போ அறிவிச்சா உடனே நடக்க போதா? அதாவது நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி, ஒரு நிமிஷம் இருங்க, ரெண்டாயிரத்தி இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, இல்ல இல்ல
இல்ல இப்ப அதுவும் அதுவும் கேள்வி ஆகுது. இப்ப அதுவும் கேள்வி ஆகுது, எப்ப நடக்கும்
Surya, thank you.
ஒரு நிமிஷம் இருங்க, இல்ல இல்ல நான் என்னுடைய
எப்ப நடக்குங்கிறதும் கேள்வி.
Surya, thank you so very much.
கருத்தை முடிச்சிடுறேன்.
முடிச்சிட்டோம்.
அதாவது இரண்டாயிரத்தி இருபதுல இவர் சொல்றாருல திமுக என்ன பண்ணுச்சு,
ம்
Thank you so very much Surya.
இப்ப ஆறு மாநிலத்துல எடுத்தாங்க இல்லையா கேஸ்ட் சர்வே, அது கூட ஏன் எடுக்க திமுக ஆட்சி நான்கு ஆண்டுகள்ல முன்னுக்கு வரல?
முடிச்சிட்டோம். ம் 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 மத்திய அரசு தான் அதற்கு, மத்திய அரசுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது, மத்திய அரசு தான் எடுக்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் இல்லையா?
இதோட பெரிய விஷயம் என்னன்னா இருக்கு, ஆனா கேஸ்ட் சர்வே எடுத்திருக்காங்க இல்லையா, அதிகாரம் இருக்குங்க. இரண்டாயிரத்தி இருபதுல எடப்பாடி இருங்க,
அதிகாரம்லாம் இல்லைங்க.
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்.
இரண்டாயிரத்தி இருபதுல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசாங்கம் இங்கே ஆட்சியில் இருக்கும்போது குலசேகரன் கமிட்டி என்று சாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே எடுப்பதற்கு நியமிக்கப்பட்டதா இல்லையா?
ம் ம்
அதனுடைய எக்ஸ்டென்ஷன் கேட்ட போது திமுக அரசு கொடுப்பதற்கு மறுத்ததா இல்லையா?
இன்னைக்கு கர்நாடகாவோ
அப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
இல்ல
தெலங்கானாவோ அப்படி ஒரு சர்வேவை நடத்தும் போது மத்திய அரசு அந்த சர்வேவை ஏத்துக்குதா? அந்த சர்வே அதிகாரப்பூர்வமானது
மத்திய அரசு ஏத்துக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. மாநில அரசுடைய உரிமை.
இல்ல, அதன்
இல்ல
உச்ச நீதிமன்றம் இல்ல இல்ல
அடிப்படையில் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்ல ஒரே
நான் ஒரு கேள்வி, ஒரே ஒரு
உச்ச
ஒரே ஒரு
கேள்வி
நீதிமன்றம் கொடுத்து
கேள்விதான் சூர்யா, இல்ல ஒரு கேள்விதான்.
பாலா சார், ஒரு
வரேன் நான்
இல்ல இல்ல
கேள்வி சேர்த்து
வரேன் நான் வரேன்.
இல்ல இல்ல ஒரே நிமிஷம், நான் பதில் சொல்றேன்.
இல்ல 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 அந்த சர்வேவின் அடிப்படையில ஒரு இடஒதுக்கீட்டு முடிவை மாநில அரசு தன்னிச்சையாக எடுத்தால் நீதிமன்றத்துக்கு போய் அதை சேலஞ்ச் பண்ணா மத்திய அரசு என்ன சொல்லும்?
இல்ல இல்ல இது ரொம்ப முக்கியமான லீகல் பாயிண்ட்.
இது மாநில அரசு தன்னிச்சையாக எடுத்த முடிவு, அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு இதுக்கு முன்னாடி நடந்ததுல இருக்கா இல்லையா?
என்ன சொல்லுச்சு என்ன சொல்லுச்சு சொல்லுங்க. என்ன சொல் இல்ல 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 நான் என்ன கேட்கிறேன், இப்ப இதற்கு முன்பு மாநில இப்ப பீகார்ல வந்து castecensus எடுத்தாங்க, சர்வே எடுத்தாங்க, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போச்சு.
ஆ ம் ம்
அங்க இந்த லீகல் கொஸ்டின் எழுப்பப்பட்டது, மாநில அரசாங்கத்திற்கு உரிமை இருக்கின்றதா இல்லையா?
சரி ம்
உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னா சென்சஸ் என்பது யூனியன் லிஸ்ட் இருக்கக்கூடியது மத்திய அரசு தான் எடுக்க முடியும்.
ஒரு கேள்வி
ம்
ஆனால் மாநில வாரியாக உங்களுக்கு மக்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தால் உங்கள்
சூர்யா
சரி
சர்வேயை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அதிகாரம் கொடுத்துருச்சு உச்சநீதிமன்றம்.
சூர்யா சூர்யா
சரி ஓகே, நான் எல்லாருடைய முதற்கட்ட
அதை நீங்கள் ஏன்
ஒரு ஒரு ஒரு
கருத்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
எடுக்கவில்லை?
கேள்வி ஒரு கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி.
அதிமுக ஆட்சியில் அமைக்கப்பட்ட கமிட்டியை நீங்கள் ஏன் அது வந்து முன்னெடுத்து அந்த முடிவு வருவதற்கான வழிவகையை செய்யவில்லை?
ஓகே
அதாவது ராமதாஸ் அவர்களே பலமுறை கேட்டுட்டாரு,
சூர்யா சூர்யா இந்த கேள்வியை
சரி
நீங்க நீங்க சென்சஸ் வந்து எடுக்க வேணாம் மத்திய அரசு சொல்றீங்க,
உள்வாங்கிட்டு பதில் சொல்லுங்க. சூர்யா
சரி
மாநில அரசு அதிகாரத்துக்கு உட்பட்டு காஸ்ட் சர்வே எடுப்பதற்கு நீங்கள் ஏன் முன்வரவில்லை?
சூர்யா பிரதர் பிரதர்
சரி அதுல
எதை பார்த்து பயப்படுகிறீர்கள்?
பிரதர் இல்ல இல்ல ஒரு கேள்வி.
ஓகே பேசுவோம். இல்ல, சட்டப்பூர்வமாக இருந்த சிக்கல் காரணமாகத்தான் அதை எடுக்கல அப்படிங்கறத தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தெளிவுபடுத்திட்டாங்க.
இப்ப ரொம்ப ரொம்ப சொன்னாரு.
அதை இப்போதும் மீண்டும் முதலமைச்சர் ஒரு முறை அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். பேசுவோம், அடுத்த சுற்றுல பேசுவோம். முதற்கட்ட கருத்து வாங்கிட்டு வந்து
அதாவது இப்ப குணசேகரன் கமிட்டி இடஒதுக்கீடு சர்வே குலசேகரன் எல்லாம் சொன்னார்ல,
குலசேகரன்.
ம்
நான் வந்து பாஜகவினுடைய பிரதிநிதி, அவங்க தான் ஒன்றிய அரசாங்கத்துல இருக்காங்க.
ம்
பத்து புள்ளி ஐந்து சதவீத வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொண்டு வந்தப்ப உயர் நீதிமன்றத்துல, தமிழ்நாடு உயர் நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு என்ன வாதிட்டுச்சு, பாஜகவினுடைய ஒன்றிய அரசு என்ன வாதிட்டுச்சு?
சரி பேசுவோமே.
இல்ல சார் முக்கியமான கேள்வி, ஒன்றிய அரசு என்ன வாதிட்டுச்சு, ஏன் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை உச்ச உயர் நீதிமன்றம் ரத்து பண்ணுச்சு?
ம்
அப்ப மத்திய சர்க்கார் இன்னைக்கு பேசுறாருல குலசேகர கமிட்டியை ஏன் கொடுக்கலன்னு, குலசேகரன் கமிட்டியினுடைய முடிவுகளை ஏத்துக்க முடியாது.
சரி
அப்படி எடுப்பதற்கோ அல்லது இடஒதுக்கீடு கொடுப்பதற்கோ ஒன்றிய அரசுக்கு தான் உரிமை இருக்கே தவிர மாநில அரசுக்கு இல்லைன்னு பச்சை நாடகம் போட்டது பாஜக.
சரி பேசுவோம், அடுத்த சுற்றுல பேசுவோம்.